குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜானபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இந்த பதிவில் பாவ காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் ஆறாம் பாவகத்தின் காரகத்துவங்களையும் கூடுதலாக சிறு சிறு விளக்கங்களையும் காணவிருக்கின்றோம். இந்த பாவமானது ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவகத்தின் பாக்கியஸ்தானமாக திகழ்கின்றது. ஆக ஒருவருக்கு வந்து ஜீவனம் நல்லா இருக்கணும், அவர் வாழ்நாள் முழுவதும் ஒரு கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா அது இந்த பாவகத்தின் சார்ந்த விஷயங்கள், அதாவது வந்து தொழில், உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அது வந்து அதில் ஒரு மனக்கசப்புகளோ சங்கடங்களோ இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த ஆறாம் பாவகம் நல்ல நிலையில் இருந்துடுச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கொடுத்து வைத்தவர்கள்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா பத்தாம் பாவகத்தின் பாக்கியம் இந்த ஆறாம் பாவகம், அதனால் அந்த ஒரு வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக இந்த ஸ்தானத்தை பொறுத்தவரையிலும் உபஜயஸ்தானமாக திகழ்கின்றது. உபஜயஸ்தானம் அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம். ஒரு சிலர் வந்து பதினோராம் இடத்தை சேர்ப்பதில்லை, ஒரு சில ஆசிரியர்கள் பதினோராம் இடத்தையும் சேர்த்து குறிப்பிடுவார்கள். இதில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியது முக்கியமாக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு ஆறு பத்து ஸ்தானங்கள். கூடுதலாக ஒரு சிலர் பதினோராம் பாவகத்தையும் சொல்வார்கள், அதனால் அதையும் இங்கே சேர்த்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போது பாவங்களை வந்து இப்போ சொன்ன மாதிரி இப்போது உபஜயஸ்தானம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே போல் வந்து திரிகோணஸ்தானங்கள்னு உண்டு. ஒன்று ஐந்து ஒன்பது இதெல்லாமே இந்த மூன்றும் திரிகோணஸ்தானங்கள். இந்த திரிகோணஸ்தானங்கள் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கொன்று ஒரே நிலைப்பாட்டை கொண்டு இருக்கும், ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படும். எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, உதாரணமாக மேஷ ராசியை எடுத்துங்க, அதன் திரிகோண ராசிகள் அப்படிங்கிறது மேஷத்துக்கு திரிகோண ராசிகள் சிம்மம், தனுசு. அப்போது இந்த மேஷ ராசி, சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகள் எடுத்துக்கிட்டோம்னா ஆண் ராசியாக வரும். திசைகளில் பார்த்தோம்னா கிழக்கு திசையாக வரும். அதே போல் வந்து தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்ற வகையில் இந்த ராசிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா தர்ம தத்துவ ராசியாக வரும், ஒற்றைப்படை ராசியாக வரும். இப்படி இந்த திரிகோண ராசிகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இந்த திரிகோண ராசிகளானது உயிர்காரகத்துவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தபடியாக கேந்திரங்கள். கேந்திரங்கள் அப்படிங்கிறது நாலு ஏழு பத்து. அதாவது வந்து இதில் லக்ன கேந்திரமாக ஏன் சொல்லலை அப்படின்னாக்கா ஒன்று நாலு ஏழு பத்து தான் கேந்திரம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து திரிகோணங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு லக்னம் வந்து கேந்திரத்தோடு இணைந்து செயல்படுவதில்லை. இதனுடைய செட்டப் வேறு மாதிரி இருக்கும், அதனுடைய செட்டப் வேறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஆனால் ஒன்று நாலு ஏழு பத்து தான் அப்படிங்கிறது தான் கேந்திரங்கள். இருப்பினும் நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது தரமான கேந்திரமாக செயல்படுகின்றது. அது உயிர்காரகத்துவத்தோட நல்ல ஒரு அம்சமாக செயல்படுது அப்படிங்கிறது என்னுடைய புரிதலை இங்கே பதிவு செய்கிறேன். எது எப்படி இருந்த போதிலும் யாராவது கேட்டாங்கன்னா நம்ம சொல்கிறதுக்கு ஒன்று நாலு ஏழு பத்துனே சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அது சிறப்பாக இருக்கும். இருப்பினும் ஆய்வுகளுக்கு செல்லுகின்ற பொழுது நாலு ஏழு பத்து தரமான கேந்திரங்கள் அப்படிங்கிறத நமக்குள்ளே நாம் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதுமானது. அடுத்ததாக மூணு ஆறு பத்து உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மூன்று ஸ்தானங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா மறைவு ஸ்தானங்கள். இரண்டு பதினொன்று இந்த இரண்டும் வந்து பணபர ஸ்தானங்கள். இன்னும் சில ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று இந்த நான்கு ஸ்தானங்களும் பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஐந்தும் எட்டும் கூட சேர்த்து சேர்ந்து இருக்கின்ற பொழுது இது எல்லாமே வந்து பணத்தை ஒரு ஜாதகருக்கு வரும் வழியை சொல்லும் ராசிகளாக திகழ்கின்றது. அவ்வளவுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எந்தெந்த இடங்கள்ல எப்படியெல்லாம் பணம் வருகிறோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு கெயின் தான் இல்லைங்களா, சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ பணபரஸ்தானங்களை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடம் தன வரவு, ஐந்தாம் இடத்தை பொறுத்தவரையிலும் எ எப்படியெல்லாம் நமக்கு பணம் வருதுன்னு பார்த்தோம்னா, ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னாக்கா சூதாட்டத்தில் ஈடுபட்டு பணத்தை சம்பாதிக்கிறாங்க, இழக்கிறாங்க அப்படிங்கிறது அது வேறு விஷயம். பட் ஆனால் வந்து அதில் ஒரு சிலருக்கு வருது. அடுத்ததாக ரேஸில் குதிரை பந்தயங்கள், இப்படி ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? பந்தயம் கட்டி கிரிக்கெட்டில் பந்தயம் கட்டுறது, மேட்ச்சில் பந்தயம் கட்டுறது, இப்படி ரேஸ் பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இன்றைய காலங்களில் ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா? இது போன்ற அந்த பாவத்தில் இந்த காரகத்துவங்கள்லாம் இருக்குது. ஆக அந்த பாவத்தின் காரகத்துவங்கள் வழியாக நமக்கு பணம் வருகின்றது அப்படிங்கிறதுனால ஐந்தாம் பாவகம். அடுத்ததாக எட்டாம் பாவகம். இது வந்து திடீர் அதிர்ஷ்டம், அதாவது வந்து ஒரு புதையல் இருக்கிற மாதிரி, ஒரு லாட்ரி அடிக்கிற மாதிரி, அல்லது நமது யாருக்கு நமக்கு ட்ரஸ்ட்டு மூலிமா பணம் வர்றது, அல்லது வந்து இன்சூரன்ஸ் மூலிமா பணம் வர்றது, இன்சூரன்ஸ் மூலிமா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த எட்டாம் பாவத்தோடு சம்மந்தப்படுது. எட்டில் இருக்கிற கிரகங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா, எட்டில் எதனா ஒரு கிரகம் நின்று இருந்ததுன்னா அது ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும். அப்போ இங்கே இருக்கிற கிரகம் இதன் வழியாக ரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டு வருமானத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் தகவலாக என்னுடைய புரிதலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஜோதிடம் என்பது ஒரு லாஜிக் நண்பர்களே. அந்த லாஜிக்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஒரு ஆசிரியர் சொல்வது ஓகே, இந்த லாஜிக்கில் தான் இவர் சொல்கிறாரு, இது சரிதான் அப்படிங்கிறது நம்ம மனசு வந்து முதல்ல உணரணும். அப்படி உணர்ந்து விட்டோம்னாலே அது வந்து சக்ஸஸ் தான் இல்லைங்களா? ஆமாம், சொல்லுகின்ற ரூல் சரி அல்லது விதி சரி அப்படிங்கிறது கேட்பவர்களும் அல்லது படிப்பவர்களும் அந்த நிலையை உணரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதலாக இருக்கின்றது. சரி, இப்போது நாம் இந்த ஆறாம் பாவகத்தின் காரகத்துவங்களுக்கு வருவோம். ஆறாம் பாவகம் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுங்க. இதை வந்து எப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக உபஜயஸ்தானம் அப்படின்ட்டும் இந்த பாவகத்தை நமது ஆசிரியர் பெருந்தகைகள், நமது முன்னோர்கள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, அழைக்கிறாங்க. ஆக ருண ரோக சத்ருஸ்தானம், ரைட். அது கீழே வந்து உத்தியோகம்னு போட்டுங்க. உத்தியோகம் அப்படின்னாக்கா ஜாப் ஆங்கிலத்தில். இன்னும் எல்லாருக்கும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாக்கா அடிமை தொழில், வேலை அப்படின்ட்டும் இதை வந்து நாம் வந்து சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதையெல்லாம் சேர்த்து இது கூட எழுதி வச்சிங்க. அடுத்ததாக நோய். இதுதான் வந்து ரோகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ரோகம் என்ற வார்த்தைக்கான விளக்கம் அப்படிங்கிறது நோய். இதை வேறு மாதிரி வேறு ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னாக்கா வியாதி. இந்த மூன்றுமே வந்து ஒரே பொருளை தான் நம்மளுக்கு வந்து தருகின்றது. அடுத்த காரகத்துவமாக கடன்.
அடு இதற்கு அடுத்த காரகத்துவமாக ஒரு ஜாதகரின் எதிரி சத்ரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சத்ரு என்ற வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னாக்கா எதிரி அப்படிங்கிறது தான். அடுத்த காரகத்துவமாக சீருடை பணிகள் அப்படின்னு எழுதிங்க. சீருடை பணிகள் அப்படின்னாக்கா யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லலாம். இது எது போன்றது அப்படின்னாக்கா இப்போது இராணுவத்தில் பணிபுரிகிறவங்க எல்லாம் யூனிஃபார்மோடு தான் இருப்பாங்க மேக்ஸிமம். காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் பணிபுரிகின்றவர்கள், தீயணைப்பு துறைகளில் பணிபுரிகிறவர்கள், இப்படி அந்த யூனிஃபார்ம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அது அந்த இது ஜாப் அந்த ஒரு கேட்டகரியில் வராது. யாரெல்லாம் வந்து அந்த யூனிஃபார்மோடு ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அந்த போன்ற நிலையில் இருக்கிறவங்க எல்லாருமே இது போன்ற ஆறாம் பாவகத்தின் தொடர்புடைய சீருடை பணிகள் அப்படிங்கிற யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்ததாக கெமிக்கல். கெமிக்கல் அப்படின்னும் பொழுது இந்த ரெக்ஸின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபைபர் போட்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் சில மோல்டு விஷயங்களுக்கெல்லாம் சில கெமிக்கல்ஸ் தேவைப்படும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சோப் ஆயில் யூஸ் பண்ணுறவங்க, பெனாயிலு, சோப் ஆயிலு இதெல்லாம் தயாரிக்கும் போது கொஞ்சம் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சங்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஆசிட் இதெல்லாமே வந்து கெமிக்கல்ஸ் தான். அதே போல் வந்து இந்த ஸ்விம்மிங் பூல்னு சொல்லுவாங்கள்ல, நீச்சல் குளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த தண்ணி கெடாமல் இருக்கிறதுக்கு ஒரு கெமில கெமிக்கல் வந்து சேர்ப்பாங்க. ஆக இது வந்து கெமிக்கல் அப்படிங்கிறது மருந்து அப்படிங்கிறது தான் பொருள். இருந்தாலும் வந்து மருந்தில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகளை இங்கே சொல்ல வேண்டியிருந்தது. அடுத்த கார அடுத்த காரகத்துவமாக இரவு வேலை, நைட்டில் ஒர்க் பண்ணுற கேட்டகரிஸ் எல்லாருமே யார் யாரெல்லாம் வந்து நைட் ஜாப் மட்டுமே பார்க்குறாங்க, இரவில் மட்டுமே அவங்களுக்கு வேலை இருக்கும். அவங்களுக்கு அதிகப்படியாக வந்து நைட்டில் மட்டுமே அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வேலை செய்து பணம் சம்பாதிப்பார்கள். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா வாட்ச்மேன், செக்யூரிட்டி, ஹோம்கார்டு, இந்த கூர்க்கா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இந்த இரவு வேலையில் வரும். சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் இரவில் போயிட்டு தான் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த வேலைகள் வந்து வெடிய வெடிய செய்துட்ருப்பாங்க. ஸோ இரவு வேலை அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. அடுத்த காரகத்துவமாக வாடகை வருமானம் அப்படிங்கிறது ஒரு பைக்கில் வச்சு வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து ரெண்ட்டுக்கு விட்டுட்ருப்பாங்க. அல்லது இந்த ஷாமினா சேரு இதெல்லாம் வந்து ரெண்ட்டுக்கு விடுவாங்க. அல்லது வீடு கூட ரெண்ட்டுக்கு விடுவாங்க. அல்லது ஒரு நிலத்தை கூட குத்தகைக்கு விட்ற நிலைப்பாடுகள்லாம் வரும். இதை இவ்வளோ கொடுத்துருங்க, நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆக இது போன்ற தன்மைகளை இந்த ஆறாம் பாவகம் தான் எடுத்து சொல்லுது. வாடகை வருமானம் அப்படின்றத வந்து நான் ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கேன். இது சார்ந்த விஷயங்களை இன்னும் கூடுதலாக உங்களுக்கு கிடைச்சதுனாக்கா அதையும் சேர்த்து எழுதி கொள்ளுங்கள். இப்போது வாடகை வருமானம் எதன் மூலிமா வாடகை வருமானம் வருது? ஒரு காலத்தில் வந்து சைக்கிள்லாம் ஹையருக்கு விட்டுருந்தாங்க. ரேடியோ செட்டு எடுத்துன்னு போய் கட்டிட்டு வாடகைக்கு விட்டு வருவாங்க. மைக் செட்டு, பாத்திரங்கள், இதெல்லாம் வந்து இப்போலாம் வந்து வாடகைக்கு போகுது. இது போன்று வேறு ஏதேனும் சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாக்கா அதையும் சேர்த்து வச்சுக்கிங்க அப்படிங்கிறது. அடுத்ததாக இரண்டாவது சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இதை ஏன் இரண்டாவது சொத்து அப்படின்னாக்கா, முதல் நாலாம் இடம் தான் வந்து சொத்தை குறிக்கின்ற ஒரு பாவகமாக திகழ்கின்றது. ஒரு சொத்து ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டோம், அதுக்கடுத்து இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம் அப்படின்னும் போது இந்த பாவகம் அப்போ வந்து இது கூட சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி. அதாவது வந்து அடுத்தடுத்த ப்ராப்பர்ட்டியில் வாங்கும்போது இப்போ முதல் குழந்தைக்கு ஐந்தாம் பாவத்தை பார்க்குறோம், அடுத்த குழந்தைக்கு ஏழாம் பாவத்தை பார்க்குறோம். இப்படி அடுத்தடுத்து ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துக்களை வாங்குகின்ற பொழுது அந்த நாலாம் பாவகத்தோடு சேர்ந்து இந்த ஆறாம் பாவமும் கூட்டு சேரும். அதாவது வந்து நாலுக்கு மூன்றாம் இடம் சிஸ்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது. ஸோ ஒரு ஜாதகரின் இரண்டாவது சொத்து அப்படின்ற கேள்விக்கு இந்த பாவகத்தை நாம் ஆய்வு செய்யணும். அடுத்ததாக மனித உடல் உறுப்புகளில் வந்து அடி வயிற்றை வந்து இது வந்து எடுத்து சொல்லுது. உறவுகளை பொறுத்தவரையிலும் சித்தின்னு எழுதிங்க, அம்மாவின் தாயாரின் சகோதரி, இளைய சகோதரி. இந்த வார்த்தையை நாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, தாய் அவங்களுக்கு வந்து இளைய சகோதர ஸ்தானமாக இந்த இடம் வருது. அது ஏன் சித்தின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, காலபுருஷ தத்துவத்தில் இந்த நாலுக்கு மூன்றாம் இடம், அதாவது வந்து கடகத்துக்கு மூன்றாம் இடமாக புத பகவான் வீடு வரும், கன்னி ராசி வரும். அந்த ராசி வந்து பெண் ராசியாக திகழ்கின்றது. அதன் அடிப்படையில் சித்தி அப்படின்ற ஒரு காரகத்துவத்தை நாம் எடுக்கிறோம். சரிங்களா? லாஜிக் சரியாக இருக்குதுங்களா? சரியாக இருந்தால் பதிவில் சொல்லுங்கள். அடுத்ததாக ஆறாம் பாவம் அப்படிங்கிறது வந்து உணவுன்னு எழுதிங்க, மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டும் எழுதிங்க, மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மருந்து மாத்திரைங்க, டானிக் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அது சார்ந்த வகைகளில் மருத்துவம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாலும் மெடிசன்ஸ் மருந்து தான் நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்துகளாக கூட இது இருக்கலாம். இன்றைக்கி வந்து மருத்துவத்தில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ் வந்துடுச்சு. அதில் மருத்துவம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் கெமிக்கல்ஸ் சார்ந்த விஷயங்களில் இது வருவதற்குனால அப்படியான ஒரு காரகத்துவத்தை இதனோட இணைச்சிருக்கும். இதுதான் இந்த பாவகத்தின் காரகத்துவங்களை இப்போ பதிவு பண்ணும்போது எந்த அளவுக்கு ஞாபகம் வந்ததோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து முக்கியமான காரகத்துவங்கள். அதனால் வந்து இதை ஃபாலோ பண்ணிங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதேனும் காரகத்துவங்கள் மற்ற ஆசிரியர்களிடம் இருந்தோ அல்லது வேறு ஏதேனும் வழிகளில் இருந்தோ உங்களுக்கு கிடைச்சிருந்தால் அதையும் சேர்த்துக்குங்க. இன்கேஸ் இதில் ரொம்ப முக்கியமானது எதனா விட்டு போயிருந்தேன் அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் இந்த காரகத்துவம் விட்டு போயிருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஒன்றும் தப்பு கிடையாது. நானும் உங்களோடு சேர்ந்து தெரிந்து கொள்கின்றேன். இப்போது கொடுக்கப்பட்ட காரகத்துவங்கள்லேருந்து சிம்பிளான விஷயங்களை பார்ப்போம். முதல் விஷயம் இந்த பாவகத்தில் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ரோகம் அப்படிங்கிறது தான். ரோகம் அப்படின்னா சொல்லியிருந்தேன் நோய் அப்படின்னு சொல்லிட்டு. நோயின்னு சொல்லலாம், பிணின்னு சொல்லலாம், வியாதின்னு சொல்லலாம். எப்படி சொன்னாலும் அது ஒரு சங்கடம்தான் இல்லைங்களா? ஸோ இது போன்ற அமைப்பு யாருக்கு வருகின்றது, எத்தகைய நிலைப்பாடு, இதை வந்து எப்படி நம்ம வந்து கண்டுபிடித்து எப்படி ஆய்வு செய்யறது, அந்த ஒரு அமைப்பை பார்ப்போம். பொதுவாக வந்து லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருப்பது, ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருப்பது, ஒன்று ஆறு தொடர்பு அப்படிங்கிறது ஒரு விதி. இந்த விதி ரொம்ப சிறப்பாக செயல்படும். அதனால் வந்து இதையும் பார்த்துக்குங்க. இதே போன்று வந்து லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து பன்னெண்டில் இருக்கிறது, சரிங்களா? ஏன் பன்னெண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, லக்னாதிபதி பன்னெண்டில் தனியாக இருந்தால் கூட ஆறாம் இடத்தை பார்த்துருவார் இல்லைங்களா? அப்போது லக்னாதிபதி ஆறாம் இடத்தின் தொடர்பு, ஆறாம் அதிபதியின் தொடர்பு, இப்படி எது வந்தாலும் அவருக்கு வந்து கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். அதே போல் வந்து நோய் அப்படிங்கிறது உண்டு அப்படின்றதையும் நாம் வந்து புரிஞ்சிக்கலாம். இந்த இரண்டு காரகத்துவங்களுக்கும் இந்த ஒரு விதி வந்து ரொம்ப அற்புதமாக வந்து நமக்கு வந்து அதனுடைய விளக்கத்தை சொல்லுது. ஸோ வியாதியாகட்டும் கடனாகட்டும் இந்த இரண்டுக்குமே ஒரே விதி தான். அதே போல் வந்து சுகம் தானே நம்மளுக்கு வந்து கெடுது. வியாதி வந்துட்டால் நம்மளுடைய உடல் பலவீனப்பட்டு போகுது இல்லைங்களா? அப்போது வந்து நாலு ஆறு தொடர்பும் வந்து நமது சுகத்தை பாதிக்கின்றது அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. பொதுவாக வந்து நாலு ஆறு தொடர்பை பொறுத்தன வரலும் தாயாருக்கு அப்படின்னு தான் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இருப்பினும்ன்றது ஒரு லக்னத்தின் நாலாம் இடம் என்பது உயிர்காரகத்துவத்தில் தாய அப்படிங்கிற ஒரு அம்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உயிர்காரகத்துவத்தை சொல்லுது. ஆனால் சுகம் அப்படிங்கிறது ஜாதகரின் சுகம் தானே அங்கே இருக்குது. அப்போது அந்த சுகத்தோடு ஆறாம் இடம் சேருகின்ற பொழுது அந்த சுகக்கேட்டை உண்டாக்குகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. ஆக ஒன்று ஆறு தொடர்பு, நாலு ஆறு தொடர்பு, இந்த இரண்டு தொடர்புகளும் ஜாதகரி உடல் சார்ந்த வகையில் தொந்தரவு செய்கின்றது. அவர்களுக்கு அந்த உடல் ஆரோக்கிய குறைவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அது எப்போன்றது அடுத்த ஸ்டெப்பு. சரிங்களா? இது பாவக தொடர்பு. காரக தொடர்பை பொறுத்தவரை சந்திர பகவான் வந்து உடல் காரகன், சனீஸ்வர பகவான் வந்து பிணிக்கு காரகர். ஸோ இவர்கள் இருவரும் சேர்ந்து இருப்பது, சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் சனீஸ்வர பகவான் நட்சத்திர சாரம் வாங்குவது, சனீஸ்வர பகவான் சனி பகவானுடைய சேத்திரங்களில் அமர்வது, இந்த நிலைப்பாடு, இந்த மூன்று நிலைப்பாடுகளுமே வந்து ஜாதகரின் உடல் வளத்தை பலவீனமடையவே செய்கின்றது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிங்க. இதே அமைப்பு தாயாருக்கும் உண்டு. தாயாருடைய ஹெல்த் இஷ்யூஸை பற்றி கேட்குறாங்க அப்படின்னாக்கா சந்திரன் சனீஸ்வர பகவானுடைய தொடர்பு இருந்தது அப்படின்னாக்கா தாயாருக்கும் இதே அமைப்பு தான். சரிங்களா? ரைட். அடுத்ததாக கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம், ஒன்று ஆறு தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு. இருப்பினும் கிரகங்களை வந்து நம்ம வந்து சொல்லலை. ஆறாம் இடத்துக்கு வந்து குரு பகவானுடைய தொடர்பு நிச்சயமாக வந்து குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வளர்ச்சிங்க. நீங்கள் வளர்ச்சி அப்படின்னாக்கா அது வந்து அபரி அபிவிருத்தி செய்வதுன்னு கூட சொல்லலாம். ஒரு விஷயத்தை மேன்மை அடைய செய்கிறது அப்படிங்கிறது. ஸோ அபிவிருத்திக்கான ஒரு கிரகமாக குரு பகவான் திகழ்கின்றார். குருவின் தொடர்பு, குருவின் பார்வை, குரு பகவான் அங்கே இருப்பது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கேட்டகரி அமைப்பை இருக்கிறவங்க மேக்சிமம் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா அது வளரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. அடுத்ததாக சந்திர பகவான் ஆறாம் இடத்துல தொடர்பு கொள்வது, ஆறாம் பாவத்தில் இருப்பது. அவர் வந்து கடன் வாங்கினாக்கா அவங்களால வந்து அதில் இருந்து வெளியில் வரவே முடியறதில்ல. கடன் அடைஞ்சா மாதிரி தெரியுதுங்க, இப்போ தான் கடன் அடைச்சேன், அதுக்குள்ளே இன்னொரு கடன் வந்துடுச்சுன்னு சொல்கிற கேட்டகரி யாராவது இருந்தாங்க அப்படின்னாக்கா ஆறாம் இடத்தோடு சந்திர பகவான் தொடர்பு பெறுவது. இந்த இரண்டு நிலைகளும் வந்து கொஞ்சம் சிறப்பில்லாத நிலைகள் தான் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்தவரையிலும். அதே போல் வந்து அந்த ராசி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்திர ராசியாக இல்லாமல் இருந்தால் நல்லது. ஏன்னா கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா ஸ்திர ராசியாக இருந்ததுன்னா அது அப்படியே நின்று போகுதுங்க, நிலச்சி நின்று போகுது. அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்ற நிலைமைக்கு வரத்தெல்லாம் அந்த ஆறாம் பாகம் ஸ்திர வீடாக அமைகின்ற அமைப்பில் அமைய பெற்றவர்களுக்கு தான் அது போன்ற ஒரு நிலையை சுட்டி காட்டுகின்றது. ஆக உங்களுக்கு எதனா ஜாதகம் வந்தது அப்படின்னாக்கா இது போன்ற நிலைகள்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து இந்த விதிகள்லாம் சரியாக பொருந்தி வருதா அப்படிங்கிறத பாருங்கள். சரிங்களா? ஓகே.
இப்போது வேலை இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஒருத்தர் சம்பாதிக்கிறார் அப்படின்னாக்கா என்ன வேலை செய்கிறார், எங்கே வேலை செய்கிறார், எப்பேற்பட்ட வேலை செய்கிறார், கவர்மெண்ட் ஜாப்பா, ப்ரைவேட் ஜாப்பா, தினக்கூலியா, மாத சம்பளமா, வார சம்பளமா, தினக்கூலியா, பார்ட் டைம் ஜாப்பா, இப்படி நிறைய விஷயங்கள் இதில் வந்து இருக்குது. இருப்பினும் இந்த வேலை அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் அடிமை தொழில் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அரசு உத்தியோகம் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்பாங்க. அரசு உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் பொதுவாக ஆசிரியர்கள் சொல்லும் விதம் அப்படின்னாக்கா, விதிகள் அப்படின்னாக்கா பத்தாம் பாவத்தை பாருங்கள், பத்தாம் இடத்துக்கு சூரிய பகவான் தொடர்பு அல்லது அந்த அதிபதிக்கு சூரிய பகவான் தொடர்பு அப்படிங்கிறது தான் வந்து எல்லோரும் வந்து ஆசிரியர்கள் வந்து பரிந்துரை செய்கின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. நமது புரிதல் என்ன அப்படின்னாக்கா, பத்தாம் பாவகத்தின் பாக்கியஸ்தானம் இந்த கன்னி வீடு. இதுதான் வந்து வேலையை சொல்லுது. அது வந்து சொந்த தொழிலை சொல்லுது. பத்தாம் பாவம் வந்து சொ சொந்த தொழிலை சொல்லுது. ஆக வேலை அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு புரிதல். அதனால் வந்து இந்த ஆறாம் பாவமான இடத்துல அது முக்கியமாக வந்து காரக கிரகங்களை நம்ம தேர்ந்தெடுத்துருவோம். முதல்ல வந்து காரக கிரகம் அப்படின்னாக்கா வேலை அப்படின்றதுக்கான காரக கிரகமாக வந்து அது சொந்த தொழில் செஞ்சாலும் அல்லது நாம் மாத சம்பளம் வாங்கினாலும் அது ஒரு வேலை தான். அப்போது அதற்குண்டான காரக கிரகமாக சனீஸ்வர பகவான், அரசு அப்படிங்கிறதுக்கான காரக கிரகமாக சூரிய பகவான். ஸோ வீடு பாவகம் அப்படின்னு எடுக்கும்போது ஆறாம் பாவகம், அதன் அதிபதி புதன். இப்படி இதனுடைய தொடர்பில் வந்து புதன் அப்படிங்கிற இந்த ஆறாம் இடத்தோடு சனீஸ்வர பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு, இப்படி இவர்கள் வந்து ஆறாம் பாவகத்தோடும் ஆறாம் அதிபதியோடும் தொடர்பில் வருகின்ற பொழுது அவங்களுக்கு வந்து அரசு உத்தியோக அமைப்பு இருக்கலாம், கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதலை உங்களோட வந்து விளக்கமாக வந்து நான் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்கேன். இந்த கான்செப்டை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக வந்து ஒரு எண்பது சதவீதம் இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த நிலைப்பாட்டில் எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா அது பத்தாம் பாவத்தை வரும்பொழுது அதனுடைய நிலைப்பாட்டை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சரிங்களா? இப்போது இந்த ஆறாம் பாவத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை, வியாதி, அப்புறம் வந்து கடன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவுகள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள பதிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தெரிந்த விஷயங்கள் அனைத்தையுமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். நல்ல முறையில் வந்து பயன்படுத்திங்க. அடுத்த நிலையை வந்து நீங்கள் வந்து உயரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப் பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள்.